மாற்றப்பட்டிருக்கு. அதுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா சில பேர் வந்து நம்ம ஜோதிடம் சொல்லும் போது எனக்கு உடனே இப்ப பலன் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பலன் சொல்லணும் அப்படிங்கும் போது நாம அவங்கள்ட்ட டீட்டெயில்ஸ் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிலர் சொல்றாங்க எனக்கு தேதி மட்டும்தாங்க தெரியும், சில பேர் சொல்றாங்க எனக்கு கிழமை மட்டும்தான் தெரியும், சரி எனக்கு பகலா இரவா அது மட்டும்தாங்க சொல்ல தெரியும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நாம வந்து சரியான முறையில கால்குலேட் பண்ணி ஜோதிடர்கள் பயனாளிகளுக்கு ஜாதகர்களுக்கு பலன் சொல்ல இயலாது. அடுத்தது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஜோதிடர்களுக்கு சவாலாக இருப்பது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்ப ஜாதகம் நம்ம கணிச்சு எழுதுறோம். ஜாதகம் கணிச்சு எழுதும்போது பாத்தீங்கன்னாக்கா பின்னிரவில் பிறந்த குழந்தை, அது ஆணோ பெண்ணோ, அந்த பின்னிரவில் பிறந்த குழந்தையை நாம எப்படி கணக்கிறது? அடுத்த நாள்ல கணக்கிறதா இல்ல முதல் நாள்லயே கணக்கிறதா அப்படின்ட்டு ஆங்கில தேதிப்படி பாத்தீங்கன்னாக்கா இரவு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுனாக்கா அது வந்து அடுத்த நாள் கணக்குல வந்துடுது. ஆனா நம்ம பாரம்பரிய ஜோதிட முறைப்படி பாத்தீங்கன்னாக்கா மறுநாள் சூரிய உதயத்தின் படிதான் நாம வந்து என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னாக்கா அது அடுத்த நாள்ல கணக்குல வருது. நம்ம அதுபடிதான் வாக்கியப்படி நம்ம ஏற்கனவே வந்து பாரம்பரியமா ஜோதிடம் வந்து ஜாதகத்துல கணிச்சு நம்ம எழுதிட்டு இருக்கிறோம். இப்போ இதே மாதிரி பாத்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா வரும் நாள் அதுதான் வந்துங்க சரியானது. நம்ம வந்து இங்கிலீஷ்கார மாதிரி வந்து பன்னெண்டு மணிக்கு அப்புறம் வர்றது அப்படிங்கிறதுலாம் அது வந்து சரியான பொருத்தம் என்று சொல்ல முடியாது. சூரிய உதயத்துக்கு பிறகு நாம கணக்கிட்டு கணிக்கிற ஜாதகம் சிறப்பான பலனை சென் பர்சன்ட் கரெக்டா சொல்லுங்க. எப்படி ஒரு நோயாளி வந்து ஒரு மருத்துவரை அணுகிறார், எப்ப அணுகிறார்னு கேட்டீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவர் பாக்குறாரு, சமாளிச்சிடலாமா அப்படின்ட்டு ரெண்டு நாள் பாக்குறாரு, முடியல. அப்ப மூணாவது நாள் தான் என்ன பண்றாருன்னா அவர் டாக்டர்கிட்ட போறாரு, அவருடைய பிரச்சனைகளை சொல்லி ஊசியோ மாத்திரையோ போட்டு சரி பண்ணிக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு சில பிரச்சனைகள் வந்துருது, அது குடும்ப பிரச்சனையோ அவர் சார்ந்த பொது நல பிரச்சனையோ. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வந்து அவருடைய முயற்சியில சால்வ் ஆயிடுது, சில பிரச்சனைகளை வந்து அவர் வந்து தீர்வு காண முடியல. அந்த சமயத்துல தான் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா ஜோதிடர்கள் அவர்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. அப்ப வந்து என்ன பண்றாரு, ஜோதிடர்கள்ட்ட அணுகி என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா அவருடைய பிரச்சனையை சொல்லி அவருடைய ஜாதகத்தின் மூலம் பலன் கண்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை அவர் சரிவர காண்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜாதகத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பரிகாரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பரிகாரங்கள் நிவர்த்தி ஆயிடும். ஆனால் பரிகாரங்கள் நிவர்த்தி ஜாதகருக்கு ஆயிடும். அந்த பரிகாரங்களை சொன்ன ஜோதிடர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு அந்த கர்ம வினைகள் வந்து நிச்சயமாக வந்து சேர்ந்து விடும். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அவங்க நினைப்பாங்க, அந்த ஜோதிடர் என்ன சொன்னாரு, பரிகாரம் சொன்னாரு, நம்ம ஐநூறு ரூபாய் கொடுத்தோம், இருநூறு ரூபாய் கொடுத்தோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அந்த கேட்டதை நம்ம கொடுத்தோம், இவ்வளவு பணமா அப்படி இப்படின்னு நினைப்பாங்க. அவங்க ரிலீஃப் ஆயிடுவாங்க. கடைசியில நம்ம வந்து பாதிக்கப்பட்டுருவோம். இதுக்குதான் பாத்தீங்கன்னா ஜோதிடர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை சாந்தி அப்படிங்கிறத செஞ்சுக்கணும். திருக்கடையூர்ல செய்யறாங்க. சாந்திங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாவத்தை கழிப்பது. வருஷத்துக்கு ஒருத்தரை நாம வந்து ஜோதிடர்களா இருக்கக்கூடிய நாம கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து நம்ம வந்து அந்த கர்ம வினைகள்ல இருந்து, நம்ம கர்ம வினைகளே நமக்கு அதிகமா இருக்குது. ஜோதிடர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஜோதிடர்களா இருந்தாலும் அவர்களுக்கும் பிணி வரும், மூப்பு வரும், கர்ம வினைகள் இருக்கு. இதையெல்லாம் வந்து நாம தீர்த்தாகணும். தெரியுதுங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஜோதிடர்கள் குறிப்பாக பலன் சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா எந்த நேரத்திலையும் பலன்கள் வந்து எடுபடாது. அது யாரா இருந்தாலும் சரி. எப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் ஜோதிடருடைய பிறப்பு நட்சத்திரம் அல்லது அஷ்டமி நவமி அல்லது சந்திரன் சேர்ந்த எட்டாவது நாள், இப்படி அந்த நாட்களில் அவர் பலன் சொல்வாரேயானால் அவருடைய மனநிலை சரியான நிலையில் இருக்காது. அந்த நேரத்தில் அவர் பலன் சொன்னால் அது சரிவர பொருத்தப்படாது, ஜாதகருக்கு சரிவர பலன் போய் சேராது. அடுத்தபடியாக பாத்தீங்கன்னாக்கா முக்கியமானது கர்ம வினையின் தரத்தை நம்ம ஜாதகம் பார்க்கிறோம். பலன் சொல்லும் போது நம்ம என்ன நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியமான ஒரு ஆறு விஷயம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா கர்ம வினையின் தரண தரத்தை நிர்ணயம் செய்வது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா லக்ன ராசி, லக்னம் நிற்கக்கூடிய ராசி, சந்திரன் நிற்கக்கூடிய ராசி, அடுத்தது இந்த ரெண்டு அதிபர்களாக இருக்கும் ராசி லக்னம், அடுத்தது சந்திரன், இவர்களின் நவாம்ச ராசியாகிய இந்த ஆறு ராசிகளின் கூட்டு பலனை தான் என்றுமே ஜோதிடமானது உரைக்கிறது. இந்த ஆறு நீதிபதிகளின் தீர்ப்பையே ஒரு ஜாதகரின் வினைகளின் தரம் பற்றி கூறுவது சரியாக இருக்கும். பலன்கிறது இந்த கடைசியா சொன்ன ஆறு, இது படி நம்ம அமைச்சு சொன்னா சென் பர்சன்ட் சரியா சரியா இருக்குங்க. அடுத்தது நிறைய பேர் பேசுறதுக்கு நான் நிறைய சொல்லலாம். எனக்கு இந்த நேரத்துக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணன் பாலா அண்ணன் அவர்களுக்கு, இந்த குழு சார்ந்தவர்களுக்கு, அனைத்து குழுக்களுக்கும் நன்றியை சொல்லி, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறிய சிறிய அன்பு வேண்டுகோள் விடுக்கிறார். அடுத்த மாதம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீ லட்சுமி சீனிவாசா திருமண மண்டபத்துல இரண்டாவது மாபெரும் சர்வதேச ஆன்மீக